Hello friends, welcome back to my channel Thanushree vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கூட ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்களான்னா தேர்ஸ்டே vlog. நானும் அம்மாவும் எங்கள் தங்கச்சி டெலிவரிக்கு நாங்கள் போயின்னு இருக்கிறோம். அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் டாக்டர் வரல, வெளியே வெயிட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களான்னா இங்கே பாருங்கள், நட்சத்திரா எங்கள் தங்கச்சி பொண்ணு, ஃபஸ்ட்டு பொண்ணு. அப்புறம் அவங்க பாட்டி எல்லாம் இருக்கிறாங்க. நானும் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். நான் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறேன். எல்லோரும் ஒரு ஒரு பக்கம் வெயிட் பண்ணின்னு டென்ஷனில் இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்களான்னா இன்னும் டாக்டர் வரத்துக்கு லேட் ஆகினுச்சு. டாக்டர் வந்த உடனே டெலிவரி ஆயிடுச்சு. நல்லபடியாக குழந்த ஆரோக்கியமாக நல்லபடியாக பிறந்தாச்சு.
ಹಾಂ, ಮಾಡಿದ್ದಾರೆ.
தேர்ஸ்டே பார்த்தீங்களன்னா சிலிண்டர் வேறு காலி ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ நான் எதுவுமே சாப்பாடே செய்யலை. இது வெள்ளிக்கிழமை சாப்பாடு செஞ்சுன்னு இருக்கிறது. Thursday Friday vlogs. கருணைக்கிழங்கு குழம்பு, காரக்குழம்பு வைக்கலான்னு கருணைக்கிழங்கு கட் பண்ணி அரிசி தண்ணியில் போட்டு வச்சுக்க போகிறேன். அது அரிசி தண்ணியில் ஏன் போடுறேன்னா கையெல்லாம் நமிக்கும். அது நான் ஃபுல்லு அரையும் போதே கையெல்லாம் நமிச்சுன்னு இருக்கும். அது நமிச்சல் வந்து அவாய்ட் ஆகும். செப்பரேட்டாக வேக அடிச்சுக்கிறேன். உப்பு போட்டு செப்பரேட்டாக வேக அடிச்சுக்கிறேன். அது வீடியோ பிடிக்கல. தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு செப்பரேட்டாக முக்கால் பாகம் வேக அடிச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு போட்டு கொஞ்சம் சிட்டப்பட்ட அண்ணனும் அப்போது ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துன்னு இருக்கிறேன். முழுசாக நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துன்னு இருக்கிறேன். அப்படியே அதில் நசுக்கலை, அப்படியே போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கின்னு இருக்கிறேன். நாலஞ்சு தக்காளி கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கிறேன். ஆப்பிள் டொமேட்டோ அதுவும் நல்லா வதக்கிக்கணும். வதங்கிட்ட பிறகு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் மேலேயே மிதக்கணும். அப்போ பார்த்திங்களான்னா வேக வச்ச கருணைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். சேர்த்துன பிறகு தேவையான அளவுக்கு சாம்பார் பவுட்ரு, நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு, கொஞ்சமாக சில்லி பவுடரு, தனியா பவுடர் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு மாதிரி நான் மீன் குழம்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வேவடிக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு செக் பண்ணி மூடி வச்சிடலாம். அப்படியே கம்முன்னு வாசனை வரும் பாருங்க. பக்கா மீன் குழம்பு வாசனை தான் வரும். பக்கா மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது கருணைக்கிழங்கு காரக்குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்பவே ரொம்ப நல்லது.
ஏன்னா அது கொஞ்சம் அரியறதுக்கு தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். கை நமிச்சல் வந்துடும், மேலே மண்ணு கிண்ணு எல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கினா அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பச்சை பயிறு கொட்டை நான் ஊற வச்சுருந்தேன். அது கொஞ்சமாக வேக அடித்து, அது ரொம்ப நான் ஒரு 2 டேஸாக ஆச்சு ஊற வச்சு. அது நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தேன். சரி வேஸ்ட் ஆகிடும்ன்ட்டு நான் அது வேக அடிச்சுக்கின்னு நான் கொஞ்சமாக வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு எல்லாம் போட்டு எண்ணெய் போட்டு அதை தாளிச்சிக்கின்னு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது ப்ரோட்டீனும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பார்த்திங்கன்னா மத்தியானம் நான் டியூட்டிக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணின்னு இருக்கிறேன். லஞ்சு, ஸோ ரைஸு, குழம்பு, அப்புறம் பச்சை பயிறு கொட்டை பல்லியா அதெல்லாம் போட்டு சேர்த்துன்னு இருக்கிறேன். காலைல சாப்பிடல. பார்த்திங்களான்னா எங்கள் வீட்டில் ஒரு ஃபிஷ் இருக்குது, ஃபைட்டர் ஃபிஷ்ஷு. அது ஏதோ என்னையே பார்க்குற மாதிரியே ஃபீலாக இருக்கும். சாப்பாடு போடலைன்னா என்னையே பார்க்குற மாதிரி தான் ஃபீலாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடு போட்டப்போ எப்படி வந்து டக்குன்னு சாப்பிடுது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்ம சந்தோஷமும் அடங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பார்த்தீங்களன்னா அவகேடா ஸ்மூதி செஞ்சுக்கிறேன். இதில் ரொம்பவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. இல்லை தமிழில் சொல்கிறாங்க வெண்ணெய் பழம்னு சொல்கிறாங்க, இங்கிலீஷில் அவகேடா பட்டர் ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி கூட சொல்கிறாங்க. இதில் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு அழிச்சிட்டு நல்ல கொழுப்பு சேரும். இது ரொம்பவே ரொம்ப அதிகமான கொழுப்பு சேர்ந்தது பட்டர் ஃப்ரூட்ஸ். இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ரொம்பவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்மூதி செஞ்சு குடிக்கலாம். குடிச்சிட்டு வரவங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட்ஸ் இருக்கும். நான் இந்த மிக்ஸி ஜாரில் இந்த ஸ்பூன் மூலமாக இந்த பட்டர் ஃப்ரூட் எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கின்னு தேவையான அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணல. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சுகர் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். 2-3 ஸ்பூனு தேன் சேர்த்துக்குன்னு நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். மூணே மூணு தான், மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இந்த ஸ்மூதி கூட நீங்கள் பனானா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பனானா ஆட் பண்ணல, நான் ப்ளைனாகவே குடிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா கோடம்பி, பாதாமி அதெல்லாம் ஆட் கூட பண்ணிக்கலாம். நான் ஒரே மூணே மூணு பொருள் வச்சு இந்த மாதிரி ஸ்மூதி பண்ணின்னு குடிக்கிறேன். எனக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.